அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்ச் 21ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நேரம் 7:16:29 அடிப்படையில் நம்மளுக்கு வந்துட்டு மார்ச் கான்ட்ராக்ட் வந்து 22,080 அப்படிங்கிற இடத்துல வர்த்தகமாயிட்டிருக்கு. அப்போ நம்ம நிஃப்டியோட ஃபியூச்சர் எங்கே வர்த்தகம் ஆகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நேற்றைய முடிவுற்ற விலை பார்த்தீங்கன்னா 21,910க்கு முடிவுற்றிருக்காங்க. அப்போ நேற்றைய ஹை 21,988. அப்போது இதற்கு அபோவ் ஓப்பன் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு கேப் அப் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பொருளாக வரும். இப்போ இந்த கேப் அப் ஆனவங்க நம்மளுக்கு இந்த இடத்துல கேப் அப் ஆயிடுச்சு அப்படின்னுமே ஒரு கொஸ்டின் மார்க். இந்த இடத்துல கால் செல்லர் பயப்படுவாங்களா இல்லை புட் செல்லர் பயப்படுவாங்களா அப்படின்னு. கேப் அப் ஆகும்போது புட் செல்லருக்கு வந்துட்டு ப்ராஃபிட் இருக்கும், கால் செல்லருக்கு வந்து லாஸ் இருக்கும். அப்போது இவங்க லாஸை புக் பண்ண ஆரம்பித்தா வேகமாக சந்தை மேலே போவதற்குண்டான வாய்ப்பாக அமையும். அப்போ இதற்கு என்ன ஆகணும்? Previous close above, open above, yesterday high above இருந்தால் மட்டும்தான் இவங்க பயப்பட போகிறாங்க. ஆனால் இதில் ஏதாச்சும் ஒரு முரண்பாடு, open below yesterday high below இருந்துட்டா நம்மளுக்கு கால் செல்லர் பயப்படக்கூடிய வாய்ப்பாக இருக்காது. அந்த இடத்துல என்ன ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உற்று யோசிக்க வேண்டும். இதனை கவனமாக கவனிக்க வேண்டும். அப்புறம் ரேஞ்ச் நம்மளுக்கு எங்கிருந்து ஆரம்பமாகும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே பொதுவாக தெரியும். ஓப்பனில் இருந்தால் அப்போ ஓப்பன் ஹை ஓப்பன் லோ. அப்போ இந்த இடத்துல வந்து சந்தை மேல் நோக்கி போகணும் அப்படின்னா நம்மளுக்கு ஓப்பன் லோ அல்லது ஆர் ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் வந்துட்டு குறைவாக அமையணும். அப்படி இருந்தால் லாஜிக்கை நம்மளுக்கு என்ன ஆகணும்? லாஜிக் அடிப்படையில் சந்தை மேல் நோக்கி போகணும். இது ரொம்ப இதை உற்று நோக்கணும். இன்னைக்கு யாரெல்லாம் இதை பார்க்குறீங்க அப்படிங்கிறத ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங் இவங்க இருக்கிறதுனால இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கொஞ்சம் இருக்கிறது. அப்போ இதனால் வந்து சந்தையில் வந்துட்டு என்ன இம்பேக்ட் வரப்போகுது அப்படிங்கிறதை கொஞ்சம் கவனிக்கணும். ஒரு 9:15க்கு நம்மளுக்கு ஆரம்பமாகுதுன்னா ஒரு 11 மணிக்குள்ளேயே ஒரு சின்ன இம்பேக்டட் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதனை தவறும் பட்சத்தில் அதற்கப்புறம் இம்ப்ளைட் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னா டிகேக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் ஓடிஎம் ஆப்ஷன்ஸை நீங்கள் பார்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் ஐடிஎம் ஆப்ஷன்ஸே நம்மளுக்கு எப்போ இம்பேக்ட் வருகிறதோ அப்போ தான் நம்ம வந்து பண்ண முடியும்.
ஓடிஎம் ஆப்ஷன்ஸ், அதாவது சந்தை லோ அல்லது ஹை பிரேக் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆப்ஷன்ஸ் வந்துட்டு லோ பிரேக் பண்ணும். எந்த ஸ்ட்ரைக்னா ஓடிஎம் ஸ்ட்ரைக்ஸ். அப்போ நீங்கள் வந்துட்டு என்ன ஸ்டாப் லாஸஸ் நீங்கள் பதிவு பண்ணினாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்ன ஸ்டாப் லாஸ் போட்டாலும் கண்டிப்பாக ஹிட் ஆகும். எதில்? ஓடிஎம் ஆப்ஷன்ஸில். ஏன்னா ஓடிஎம் ஆப்ஷன்ஸில் என்ன இருக்குது? முழுக்க முழுக்க டைம் வேல்யூ மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஐடிஎம் ஆப்ஷன்ஸ் சிலது வந்து அப்படி லோ பிரேக் பண்ணலாம் அல்லது பிரேக் பண்ணாமல் கூட இருக்கலாம். ஆனால் ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் நீங்கள் அப்சர்வ் பண்ணி பார்த்தால் உங்களுக்கு தெரியும், மார்க்கெட் ஹை லோ பிரேக் பண்ணாமையே ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் கண்டிப்பாக லோ பிரேக் பண்ணும். இதனை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பேங்க் நிஃப்டி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல் இதில் என்ன இருந்திருக்கு அப்படின்னா இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நேற்று இந்த இறக்கத்துலேயும் புட் ஆப்ஷன்ஸ் பையர் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த லோலிருந்து இந்த ரெக்கவர்லேயும் கால் ஆப்ஷன்ஸ் பையருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இது யாரெல்லாம் பயன்படுத்தினீங்க? ரெண்டு பக்கம் இல்லை, ரெண்டு பக்கம் பயன்படுத்தினவங்களும் பதிவு பண்ணலாம். இதில் ஏதாச்சும் ஒரு இடத்த பயன்படுத்தினவங்களும் பதிவு பண்ணலாம். நேற்றைய ஹையுக்கு லோவுக்கும் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800 புள்ளிகள் நம்மளுக்கு ரேஞ்ச். அந்த இம்ப்ளைட் வாலிட்டி அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி தாக்கங்கள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம அநேகம் நேரம் சொல்லியிருக்கிறோம். யாரெல்லாம் இதை கவனிச்சிங்க? பேங்க் நிஃப்டி நம்ம முதல்ல நேற்று முடிவுற்றது, அதையும் நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும். உங்களுக்கு அதை பற்றி பாருங்கள். 46,500 கால் 123 ரூபா 0, 46,300 புட்டு 195 ரூபா 10 ரூபா. அப்போது இங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது அனைத்துமே நீங்கள் பார்க்கணும். 195 ரூபாயிலேருந்து 546னா 2 மடங்கு ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து போயிருக்காங்க. 2 மடங்குக்கு மேலே 3 மடங்குக்கு பக்கத்துலேயே போயிருக்காங்க. ஆனால் லோ 40 ரூபா வச்சுட்டு 546 ரூபா போனாங்க. இது முதல்ல. அடுத்தது இவங்க பாருங்க, 2 ரூபா 50 பைசா லோ வச்சுருக்காங்க, 372 ரூபா ஹை போயிருக்காங்க. இதுவும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய ஒன்று. இதோட ஆப்ஷன் செயினை பாருங்கள், இதோட லாஜிக் பாருங்கள். மார்க்கெட் முடிஞ்சது எங்கே? 46,310. அப்போ 46,300. இப்போ இது வந்து 100 புள்ளிகளை எடுத்துக்கிட்டா மொத்தம் 100 புள்ளின்னா இவங்க 10 ரூபா, இவங்க 90 ரூபா. அப்போ இவங்க 10 ரூபாய்ன்னு வச்சுட்டா இது 190, 290, 390, 490, 590 இப்படித்தான் இருக்கணும். இது ஒரு லாஜிக். இது நீங்கள் பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கும்.
அடுத்தது நீங்கள் இவங்களை வந்து 90 ரூபா அப்படின்னு வச்சுட்டா இவங்க 10 ரூபா, 110 ரூபா, 210 ரூபா, 310 ரூபா இப்படித்தான் இருக்கும். அப்போ இதையும் நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கணக்கீடு. அப்போ இந்த கணக்கீடை நீங்கள் உணர்ந்து கொண்டால் ஆப்ஷன் வியாபாரம் செய்யலாமா வேண்டாமா? நிறைய பேர் வந்துட்டு என்னிடம் 10,000 ரூபாய் இருக்குது, அந்த 10,000 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி பிரீமியத்தை வாங்கிக்கலாம். என்கிட்ட ஒரு 500 ரூபா தான் இருக்குது. இப்போ 500 ரூபா தான் இருக்குங்கிறக்காக நான் 48,000 கால். இப்போ பாருங்கள், நிறைய பேர் எப்படின்னா என்கிட்ட ஒரு 1000 ரூபா தான் மிச்சம் இருக்குது, 1000 ரூபா தான் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறக்காக இந்த 1000 ரூபாய்க்கு எங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டோட ப்ரீமியம் இருக்குமோ அதை போய் பை பண்ணுவாங்க. இப்போ 48,000 30 ரூபானா நம்மளுக்கு என்ன ஆகும், 450 ரூபா இருந்தால் போதும். அப்போ 500 ரூபா வச்சவங்க போய் பை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பை பண்ணிவிடுவாங்க. சில நேரம் என்னாகும், இந்த 31 ரூபா உங்களுக்கு கிடைக்கணும்னா 48,031க்கு அபோவ் க்ளோசிங் எக்ஸ்பைரி இருந்தால் மட்டும்தான் இது கிடைக்க போகுது. அதுக்கிடையிலேயே இது ஏறலாம் இறங்கலாம். ஆனால் சப்போஸ் மார்க்கெட் இங்கிருந்து இறங்கவே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த 31 ரூபா ஜீரோ தான் கண்டிப்பாக ஆகும். அப்போ உங்களோட 450 ரூபா ஜீரோ தான். ஆனால் இங்கே இருந்து மார்க்கெட் வந்து இங்கேருந்து மேலே போயிட்டே இருக்கிறாங்க, ஒரு ரெண்டே நாட்களில் இந்த 48,000 அடையிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 100 ரூபா அந்த அளவுக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கலாம். இது வந்து எதிர்பாராமல் எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் உங்கள் கிட்ட இருக்குங்கிறக்காக அந்த பிரீமியத்தை தான் நான் போய் பண்ணுவேன், அதை மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிறக்காக நீங்கள் வியாபாரம் பண்ணக்கூடாது. இப்போ இவங்க போட்டியாளரை ஃபஸ்ட் நம்ம பார்க்கலாம். இப்போ நேற்று க்ளோசிங் வந்து 46,310, எக்ஸ்பைரி மாற்றலாம், மார்ச் 27. இப்போ இது 46,500 கால், 46,500 புட்டோட கட்டுப்பாடு. அதுக்கப்புறம் 46,000 47,000. அப்போ 46,500 காலுடைய க்ளோஸ் 392, 46,892, புட்டோட க்ளோஸ் 445. அப்போ 46,045 55. இவங்களோட ஹை 46,500 காலோட ஹை 590. அப்போ 47,190, மன்னிக்கணும் 47,090. 46,500 புட்டோட ஹை 700 800ன்னு வச்சுட்டாலும் கூட 45,700. அப்போ சந்தையோட பயணம் இதற்குள் முதலில் இருக்க போகிறாங்க. இதை முக்கியமாக நம்ம பார்க்கணும். இது வந்து நம்மளுக்கு ஒரு 1300 புள்ளிகள்னால் அப்போ ஒரு 650 புள்ளிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு 46,350 அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வரும். பொதுவான இடமாக இருக்கும். இதற்கு அபவ் இதற்கு பிலோ அப்படிங்கிறது இம்பேக்டடாக மாறும். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வால்ட் எப்படி இருக்காங்க பார்க்கணும்.
பாருங்கள், 46,200 டு 46,500 எடுக்கிறேன். 300 புள்ளிகள் இதோட வித்தியாசம். 563, இவங்க வந்து 441, 1004. இங்கே பாருங்க, 400, 399, 400ன்னு போட்டேன். 312. அப்போ எவ்வளோ? 712. இந்த 1004ல் 300 கழிச்சிட்டா 704. அப்போ எவ்வளவு தூரம் இந்த கணக்கீடு, இது வந்து நான் வந்துட்டு மறைமுகமாக இந்த கணக்கீடெல்லாம் போடலை, வெளிப்படையாக உங்களுக்கு தெரிகிற மாதிரி தான் போடுறோம். அப்போ இந்த 712 ரூபாயை ஜீரோ பண்ணணும். இதுதான் கான்செப்ட் இவங்களோட இது. இது எங்கன்னா இந்த ஸ்பாட் எங்கே இருக்கிறதோ அதனை சார்ந்து 300 புள்ளிகள், அதாவது ஸ்பாட் இடமா வச்சுட்டு, இப்போ மார்க்கெட் வந்து 46,700 இருக்குன்னா நீங்கள் வந்து 46,600க்கும் 46,900க்கும் வைக்கலாம், அல்லது 46,800க்கும் 46,500க்கும் வைக்கலாம். ஆனால் ஸ்பாட் உள்ளே இருக்கணும். நீங்கள் எந்த கேப் எடுக்கிறீங்களோ அந்த கேப்புக்குள்ளே 300 புள்ளி இருக்கணும். அந்த 300 புள்ளிக்குள்ளே இருக்கிறவங்க டைம் வேல்யூ இதுதான் இருக்க போகுது. இது ஜீரோ பண்ணணும். இதுதான் கான்செப்ட். இதனை நன்றாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் இதை புரிஞ்சுக்க முடியும். இதோட இம்ப்ளைட் வாலிட்டி இருக்குது 15ங்கிறது ஒரு ஆவரேஜ், இது சராசரி. அப்போ இதை வைத்துக்கொண்டு இன்றைக்கி இம்ப்ளைட் வாலிட்டி அதிகரிக்கிறதா இல்லை குறைகிறதா, அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.